இந்த அங்கிள் சம்பந்தமான காணொளி ஒன்றை நாங்கள் முன்பும் பதிவு செய்திருந்தோம். இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இவருக்கு எடுக்கப்படலை. இன்று பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து நாற்பத்தி நாலு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு பதிவொன்றை உங்களுக்கு தாரோம். தயவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அல்லது காவல்துறையினரோ இவருக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து இவரை உரிய ஒரு இடத்துல சேர்க்கும்படியாக உங்களை தயவாக கேட்டுக்கொள்கிறோம். ஏனெண்டா இவர் ஒரு சிங்கள மொழி மாமா ஒருவர். ஏற்கனவே நாங்கள் பதிவு செய்ததன்படி இவர் காலி மாவட்டத்தை சேர்ந்தவர். இப்பொழுதும் நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்ததன்படிதான் அவர் அதே இடத்துல தான் இருக்கிறார். எனவே தயவு செய்து இந்த திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியிலே அநேக அதிகாரிகளும் அநேக காவல்துறையினரும் எப்பொழுதும் பயணத்தில் ஈடுபடுகின்றீர்கள். எனவே இந்த மாமாவை ஒரு வயதிபர் இல்லத்திலோ அல்லது ஏதாவது ஒரு மருத்துவமனையிலோ அனுமதிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும்படியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு இந்த தகவலை கொண்டு வருகின்றோம்.